அதே மாதிரி வாரத்தில் 2 நாள் கொஞ்சமாக வந்து அதில் லிப்ஸில் இருக்க டெட் செல்ஸ்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கு என்ன ஆப்ஷன்? சர்க்கரையோட கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு அதை லைட்டாக ஸ்க்ரப் பண்ணுங்க அப்படின்னா டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். ஒரு காட்டன் டவலு இல்லைன்னா வந்து ஒரு டிஷ்யூ எடுத்து தண்ணியில் நனைச்சி தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு க்ரீம் மசாஜ் கொடுக்கணும். இந்த க்ரீம் மசாஜ்க்கு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் எடுத்துகிட்டு எலுமிச்சம்பழம் ஒரு கால், எலுமிச்சம்பழம் ஒத்துக்காது அப்படின்னா உருளைக்கிழங்கு ஜூஸ் ஒரு ஸ்பூன், அதுவும் ஒத்துக்காது. பப்பாயானோட பல்ப்பு ஸ்பூனில் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும். தயிரும் அதுவும் போட்டு வேணும்னா கொஞ்சம் தேனும் அதில் போட்டுக்கலாம். நல்ல க்ரீம் கன்சிஸ்டன்சியும் உதட்டில் நல்லா அப்பிடுங்க. அப்பிட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு விடுங்க. ஒரு 20 நிமிஷம் கம்முன்னு விட்டுருங்க. அது ஆறும் 1 மணி நேரம் கூட விட்டுருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து பாருங்கள், நம்ம தண்ணி தொட்டு இல்லை பச்சை பால் தொட்டு இதை அப்படியே வச்சு அதை அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கலாம் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் வைப் பண்ணுங்கள். இதை வாரத்தில் 3 நாள் செய்யுங்க. புரியுதுங்களா? இதை வாரத்தில் 3 நாள் செய்யும்போது உங்கள் லிப்ஸ் வந்து நல்லா இருக்கும்.